நவம்பர் மாதமே என்னிடம் வந்து கேட்டிருந்தாரு. அதனால வர்றேன்னு சொல்லியிருக்கோம். அதன் அடிப்படையில் தான் வர்றேன்.
இந்தி எதிர்ப்புன்னு சொல்லிட்டு ரயில் நிலையங்கள் எல்லாமே முக்கியமான அதிக அலுவலகங்கள் எல்லாமே இந்தியை வந்து திமுக கருப்பு மைய வச்சு அழிக்கிறாங்க. இது எப்படி பாக்குறீங்க சார்?
முன்ன வந்து அண்ணா அவர்கள் காலத்துல 65ல ஹிந்தி திணிப்பை எதிர்த்து போர் நடந்துச்சு. இப்ப வந்து போரை திணிக்கிறாங்க ஹிந்திக்கு எதிராக. போரை திமுக திட்டமிட்டு தமிழ்நாட்டுல திணிக்கிறாங்க. ஏன்னா எல்லாருக்கும் இப்ப தமிழ்நாட்டுல விழிப்புணர்வு, பட்டி தொட்டி எல்லாம் ஊடகங்களும் பத்திரிகைகளும் போய் சேருது. மக்களுக்கு எல்லாவற்றையும் புரிந்து கொள்கின்ற ஆற்றல் எவ்வளவோ வளர்ந்து இருக்கு. அதனால திமுக என்ன நினைக்குது, மக்களை ஏமாற்றி விடலாம். எப்படி தேர்தல் வாக்குறுதி எல்லாம் சொல்லி ஏமாத்திட்டு வந்தோமோ, விவசாயிகளை ஏமாத்தினோமோ, இளைஞர்களை, அரசு ஊழியர்களை, மாணவர்களை, மாற்றுத்திறனாளிகளை, சிறு குறு தொழில்கள் செய்பவர்களை எப்படி ஏமாற்றி எப்படி நீட் தேர்வை ஒரே கையெழுத்துல கொண்டு வந்துடுவோம், சுப்ரீம் கோர்ட்ல தீர்ப்பு வந்த பிறகும் ஒரே கையெழுத்துல கொண்டு வந்துடுவோம் பொய் சொல்லி ஆட்சிக்கு வந்தார்களோ, அதுபோல இப்பொழுது போரை ஹிந்தி தான் முன்ன திணிச்சாங்கன்னு போர் போடணும் நம்ம. இப்ப போரை திணிக்கிறார்கள். என்னன்னா அப்படி சொல்லி மக்களை திரட்டி அவர்கள் மீது உள்ள கெட்ட பெயரை இந்த ஆட்சியில சட்ட ஒழுங்கு சந்திச்சிருக்குது. பட்டி தொட்டி எல்லாம் போதை மருந்து வியாபாரம், அதுல திமுகவின் ஆசையோடு நடைபெறுகிறது. காவல்துறையின் கைகள் கட்டப்பட்டிருக்கு. பள்ளிகள் அருகிலேயே தடை செய்யப்பட்ட புகையிலை பொருட்கள் விற்பனையை தடுக்க முடியல. கொலை கொள்ளை, சிறுமிகள் முதல் வயது முதிர்ந்தவர்கள், பெண்களுக்கு எவ்வளவு பாலியல் தொல்லைகள். டெய்லி டிவியை பார்த்தாலே மனது வருத்தப்படுகிற அளவுக்கு தினம் ஒரு கற்பழிப்பு சம்பவங்கள், சிறுமிகளுக்கு கொடுலை. இதுபோல இன்றைக்கு தமிழ்நாட்டில் இந்தியாவிலேயே அதிகமாக பெண்கள் பயில்கின்ற கல்வி அறிவு பெற்று மாணவர்கள் பயில்கின்ற மாநிலம் தமிழ்நாடு. இந்த பெண்கள் எல்லாம் வெளியில் செல்கின்ற அளவு அஞ்சு வருகின்ற அளவுக்கு இங்க சட்டம் ஒழுங்கு கெட்டு கிடக்கு. ஆனா முதலமைச்சர் ஊர் ஊரா சுத்தி பவனி வந்துட்டு இருக்கார். ஊரே எரியிறப்ப ஏதோ மன்னன் பவனி வந்த மாதிரி. அதனாலதான் சொல்ற, இந்த போர் என்கிற பெயர்ல இவர்கள் பித்தலாட்டங்களை செய்கிறார்கள். மூன்றாவது மொழியை எந்த மொழியாவது படிங்கள்னு சொல்றாங்க. இப்ப இந்தியை அழித்து அப்ப மாணவர்கள் தன்னிச்சையா செய்தார்கள். அது அப்ப ஹிந்தி திணிக்கப்பட்டது. இப்ப எந்த மொழியும் திணிக்கல. அவங்க மத்திய கொள்கை, கல்விக் கொள்கையின் அடிப்படையில் இந்த கால சூழ்நிலைக்கு ஏற்ப மூன்றாவது ஒரு மொழியை பயிலுங்கன்னு சொல்றாங்க. அது ஹிந்தின்னு சொல்லலை, எந்த மொழியாவது பயிலுங்கன்னு. அது நம்ம வந்து தமிழ்நாட்டில் 50-60 ஆண்டுகளாக பேரறிஞர் அண்ணா அவர்கள் கொண்டு வந்த இருமொழி கொள்கையை ஃபாலோ பண்றோம். இதுவே எங்களுக்கு போதும், எங்களுக்கு நிதியை கொடுங்கன்னு சொல்லி முதலமைச்சர் போய் பிரதமரை சந்தித்து கேட்பதை விட்டுவிட்டு இங்க சும்மா இங்க கடலூர்லயும் அங்கேயும் ரோட்ல நின்று சத்தம் போடுறாரு. அவங்க கட்சிக்காரங்களும் சட்டம் ஒழுங்கு போக்குவரத்தை பாதிக்கிற அளவுக்கு இன்னைக்கு அவர்கள் மறியல்களையும் போராட்டங்களையும் இந்த மாதிரி ஹிந்தியில இருக்க போர்டையும் அழைத்து இதனால என்ன சாதிக்க போகிறார்கள் என்பது தெரியவில்லை. மக்கள் இதற்கெல்லாம் 26 சட்டமன்ற பொதுத் தேர்தலில் தக்க பதிலடி கொடுப்பார்கள்.
அதே மாதிரி இன்னைக்கு வந்து செய்தியாளர் சந்திப்புல வந்து டாக்டர் கிருஷ்ணசாமி வந்து இருமொழி கொள்கை மட்டும்தான் நான் பின்பற்றுவேன் அடம்பிடிச்சாருன்னா 356 பயன்படுத்தலாம் அப்படின்னாங்க. அது உங்க கருத்து?
இன்னொன்னு தெரியுமா? அல்ல, அது அவருடைய கருத்து. முதல்வர் வந்து எங்கேயோ பேசியதாக தொலைக்காட்சியில பார்த்தேன். தமிழ்நாட்டில இருந்து வரி கூட இயக்கம் நடத்துவோம், வரி எங்க வரியெல்லாம் இன்கம் டாக்ஸ் மத்திய அரசாங்கம் இது பண்றாங்க. ஜிஎஸ்டியை மத்திய அரசாங்கத்துக்கு உட்பட்டது. இவரா போய் இவர் ஒரு மௌனமா போய் கல் பண்ண முடியும்? இல்ல உங்க குடும்பத்தில் உள்ள நிதிகள் போய் கல் பண்ணுவாங்களா? வரிய வசூலிப்பது ஜிஎஸ்டி யார் வசூலிக்கிறா? மத்திய அரசாங்கம். இன்கம் டாக்ஸ் இவங்களா கட்டுறாங்க, அது மத்திய அரசாங்கத்துக்கு உட்பட்டது. வருமான வரித்துறை அங்கதான் வருமான வரி தட்டுறோம். இவர் முதல்வர் இப்படி பேசுவது நமக்கெல்லாம் தலைகுனிவைத்தான் தருகிறது.
ராமநாதபுரம் மாவட்டம் கடத்தல் சம்பவங்களுக்கு கேந்திரமாக விளங்குவதா சொல்றாங்க சார். குறிப்பா ஆளுங்கட்சியினரோட பங்களிப்பு நிறைய இருக்குங்கிறாங்க. அதை நீங்க
உண்மைதானே? ஆளு சாதிக் பாட்சா யாரு? இன்னைக்கு மெட்ராஸ்ல நம்ம எல்லாம் இதயத்தை உலுக்குகின்ற விதமாக அண்ணா யூனிவர்சிட்டியில ஒரு சகோதரிக்கு நடந்த அந்த கொடுமை, அதில் பார்த்தா யாரோ ஞானசேகரனா அவன் பார்த்தா மந்திரியோடையும் துணை முதல்வர் அண்ணனோடையும் போட்டோ எடுக்கிறாங்க. இன்னைக்கு பார்க்கிறோம், அவர் வந்து நீலாங்கரை இந்த பகுதியில் ECRல பல வழக்குகள்ல கொள்ளை வழக்குகள்ல கைது செய்யப்பட்டு நான் திருந்தி இருக்க போறேன்னு பிரியாணி நடத்திட்டு இருந்தாரா, பிரியாணி கடை. அவன் இரவுல போய் கொள்ளையடிக்கிறாருன்னு அவர் ஒரு 16 வழக்குகள்ல சிக்கிய ஒரு கைதிய காவல்துறை வேடிக்கை பார்த்துட்டு இருந்திருக்கு. காரணம் திமுக உடைய தொடர்பு. இன்றைக்கு அம்மா அவர்கள் ஆட்சி காலத்துல காவல்துறை சுதந்திரமாக செயல்பட்ட காரணத்தினால்தான் இங்க சட்டம் ஒழுங்கு பராமரிக்கப்பட்டது. ரவுடிகள்லாம் தமிழ்நாட்டில் இருக்கவே அஞ்சி ஓடினாங்க. இன்றைக்கு நீங்க சொல்ற மாதிரி இது வந்து ஒரு ஹப் ஆயிட்டு இருக்கு போதை மருந்து கடத்தலுக்கு. என்ன பண்றது? தமிழ்நாட்டு மக்கள் இந்த பழனிசாமி செய்த தவறுகளால் அவருக்கு எதிராக இங்க திருந்தி விட்டதுன்னு நினைச்சு திமுக ஆட்சியை கொண்டு வந்தாங்க. திமுக நாங்கள் திருந்தவே மாட்டோம்னு மக்களோட உயிரோட விளையாண்டுட்டு இருக்காங்க. 26 தேர்தலில் இதற்கு சரியான முடிவை தமிழ்நாட்டு மக்கள் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு ஆதரவளிப்பது மூலம் வழங்குவார்கள்.